உத்தியோகம் புருஷ லட்சணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த உத்தியோகம் வேலை இல்லைன்னா அவங்களுக்கு மதிப்பு இல்லை, மரியாதை இல்லை, பெயர் இல்லை, செல்வாக்கு இல்லை, தண்டச்சோறு அப்படிங்கிற வார்த்தை மட்டும்தான் அவங்களுக்கு இருக்கும். கடுமையான வேலை செஞ்சு தான் அவங்க வாழ்க்கையை ரன் பண்ணணும். இந்த ஜாதகங்கள் எல்லாமே அவங்க டிப்ளமோ கோர்ஸ் எடுக்கக்கூடிய ஜாதகங்களாக தான் இருக்கும். ஒரு சிலர் நான் செய்யாத தொழிலே கிடையாது, எனக்கு தொழில் வேற வேறையா மாறிக்கிட்டே இருக்கு, எத்தனை தொழில் செஞ்சாலும் எனக்கு உருப்படவே மாட்டேங்குது அப்படின்னு இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஜாதகத்தில் உள்ள கிரகங்கள் நம்மளை எந்த அளவுக்கு இயக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கும் போது தான் அங்க நம்ம அந்த வேலையை காப்பாத்திக்க முடியும். ஆனா சில கிரக அமைப்புகளுக்கு அந்த பரிகாரம் கூட அவங்களுக்கு வேலை செய்யாது. அவங்க எந்த கோயில்ல இருந்தாலும் சரி, கோயிலே கதின்னு கிடந்தாலும் சரி, அந்த பரிகாரம் அவங்களுக்கு பலன் தருமான பலன் தராது. பக்தி கஃபே நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். A L P astrologer doctor Shanthi Devi Rajeshkumar. இன்னைக்கு நம்ம எடுத்திருக்க டாபிக் வந்து வேலை, சொந்தமாக வேலையா அல்லது பிஸ்னஸா இல்லை சுயதொழில், முதலீடு போடாமல் அவங்க அறிவை மட்டுமே மூலதனமாக வைத்து சுயதொழில் பண்ண போகிறாங்களா, சர்வீஸ் ஓரியன்டாக அவங்க ஜாப் பார்க்க போகிறாங்களா அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஒருத்தருடைய ஜாதகத்தில் அவங்க எஞ்சான் உடம்பு, அதாவது நம்ம வாழ்வதற்கு ஜீவனத்தை தரக்கூடிய ஜீவாதாரமாக இருக்கக்கூடியது அந்த தொழில் தாங்க. உத்தியோகம் புருஷ லட்சணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த உத்தியோகம் வேலை இல்லைன்னா அவங்களுக்கு மதிப்பு இல்லை, மரியாதை இல்லை, பெயர் இல்லை, செல்வாக்கு இல்லை, தண்டச்சோறு அப்படிங்கிற வார்த்தை மட்டும்தான் அவங்களுக்கு இருக்கும். அதுக்கு அவங்க காரணமா அப்படின்னா நிச்சயமா அவங்க காரணம் இல்லை. ஆனால் அவங்க காரணம்னு அவங்களை பழிச்சொல்லுக்கு இந்த சமுதாயம் உட்படுத்திடுது. ஏன் அவன் நல்லா இருக்கானா ஒப்பீடு பண்றாங்க. ஏன் உன் கூட படிச்சவன் தானே அவன், இன்னைக்கு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் ஒன்றரை லட்சத்துக்கு சம்பளத்துக்கு போறான்ல, நீயும் அந்த மாதிரி ஏதாவது வேலைக்கு போக வேண்டியது தானே. அவனுடைய அப்பா அம்மா வேற, அவனுடைய ஜீன் வேற, அவனுடைய கிரக அமைப்புகள் வேற, இவனுடைய அப்பா அம்மா வேற, இவனுடைய ஜீன் வேற, இவனுடைய கிரக அமைப்புகள் வேற. அப்போ இந்த ஒப்பீடு அப்படிங்கிறதே பண்ணக்கூடாதுங்க. இந்த ஒப்பீடு பண்றதுனால அவங்களுடைய ஜாதக பிராப்தம் எப்போ வேலை செய்யுமோ அப்போதான் வேலை செய்யும். ஓவர் நைட்ல கோடீஸ்வரனான ஜாதகமும் இருக்கு. எவ்வளோ திறமைகள் இருந்தும் எவ்வளோ வசதி வாய்ப்புகள் இருந்தும் அதை எத்தனையும் இழந்துட்டு ஒரே ஒரு சின்ன விஷயத்தினால எல்லாத்தையும் இழந்துட்டு அவங்க நாடோடிகளாக சுத்தின ஜாதகமும் உண்டு. ஏன்னா பலாயிர ஜன கணக்கான ஜாதகங்களை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். அதனுடைய அமைப்புகள் எப்படி இருக்கும். ஒருத்தர் நல்ல வேலை கிடைச்சி வாழ்க்கையில் செட்டில் ஆகணும் அப்படின்னா அவங்களுடைய கிரக அமைப்புகள் அதற்கு துணை செய்ய வேண்டும். அவங்களுடைய பிறப்பு லக்னத்திலிருந்து இன்னைக்கு நடக்கக்கூடிய அந்த லக்னம் அட்சய லக்னம்ங்கிறது அவங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை தரக்கூடிய நிகழ்வாக அமைஞ்சிருக்கணும். அடுத்து ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு ஜாதகமா இல்லை ஸ்மார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு ஜாதகமா, அவங்க கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு ஆகணுமா இல்லை அறிவை வச்சு அடுத்தவங்கள்ட்ட வேலை வாங்கி அவங்க வந்து சூப்பராக இருப்பாங்களா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். இப்போ ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு ஜாதகம்னா எப்படி இருக்கும்? கடுமையான வேலை செஞ்சு தான் அவங்க வாழ்க்கையை ரன் பண்ணணும். இந்த ஜாதகங்கள் எல்லாமே அவங்க டிப்ளமோ கோர்ஸ் எடுக்கக்கூடிய ஜாதகங்களாக தான் இருக்கும். ஏன்னா வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட தொழில் கல்விகளை பயிலக்கூடிய ஜாதகங்கள் எல்லாமே கடுமையான வேலை வாய்ப்புகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஜாதகமாக இருக்கும். நம்ம படிக்கக்கூடிய படிப்புக்கும் நம்ம வேலைக்கும் பத்தாம் பாவத்துக்கும் ரெண்டாம் பாவத்துக்கும் நிறைய தொடர்பு உண்டு. வருமானம் வரணும்னா அங்கே வேலை இருக்கணும், வேலை கிடைக்கணும்னா அங்கே படிப்பு எடுக்கணும். அப்போ இரண்டும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த படிப்பு ஒருத்தங்க படிப்பு வரல, அவங்க வந்து தொழிற்கல்வி தான் படிக்கிறாங்க அப்படின்னா அதற்கும் அந்த ஜாதகத்தில் அமைப்பு உண்டு. இல்லை அவங்க வந்து ரொம்ப டாப் ரேஞ்சில் படிச்சிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு நல்ல படிப்பு வருது, நிறைய டிகிரி வாங்குறாங்க, பிஹெச்டி வரையும் முனைவர் பட்ட ஆய்வு வரையும் வாங்கிட்டாங்க, ஆனால் அவங்களுக்கு வேலையே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலையும் இருக்குது. படித்த படிப்புக்கான வேலை செய்யாமல் இன்றைக்கி எத்தனையோ, எனக்கு தெரிஞ்சு ஒரு எம்பிஏ படித்த பையன் கட்டட கூலி தொழில் பார்க்கக்கூடிய நிலையில் இருக்கார். காரணம் என்ன? அவருடைய ஜாதகத்தில் அவர் குலத்தொழிலை தான் செய்யணும்னு விதி இருக்குது. அவங்க தாத்தா ஒரு கட்டிட தொழிலாளி, அதனால் தாத்தா பார்த்த அந்த வேலையை அந்த பையன் பார்க்குறாரு. அந்த படிப்புங்கிறது இன்றைக்கி ஓரங்கட்டப்பட்டுச்சு. ஏன் அத்தனை வருஷம் படித்தாருங்கிறதே கேள்விக்குறியாக தான் இருக்குது. அவர் எத்தனையோ வேலை தேடியும் அமையலை, வேற வழி இல்லாமல் இந்த வேலையாவது பார்க்கலாமே போனார். இன்றைக்கி இந்த வேலையிலேயே நல்ல சம்பளம் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த வேலையே கண்டினியூ பண்ணிகிட்ருக்கார். இந்த மாதிரி ஒருத்தருடைய ஜாதகத்தில் அவங்க பார்க்கக்கூடிய வேலையினுடைய தொடர்புகள் எந்த அமைப்பில் இருக்கும், என்ன மாதிரியான வேலை வாய்ப்புகள் அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும், என்ன படிக்கலாம், அந்த படிப்பு கேள கேற்ற வேலை கிடைக்குமா. ஒருத்தருக்கு எவ்வளோ படித்தாலும் அங்கே வேலைங்கிறது பிரச்சனையாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ அவங்க செலவு செய்து படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது, அவங்க படிக்கணுங்கிற அவசியம் இல்லை. இல்லை ஒரு பத்து வருஷத்துக்கு அப்படி தான் இருக்கும். பதினோராவது வருஷம் அந்த லக்னம் மாறினதுக்கப்புறம் அவங்க படித்த படிப்புக்கான வேலை கிடைக்குங்கிற ஒரு விதி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த பத்து வருஷம் வரையும் அவங்க இந்த படிப்புக்கான வேலையை எதிர்பார்க்காமல் அவங்க எது கிடைக்குதோ கிடைச்ச வேலையை செய்யணும். அதுக்கான கிரக அமைப்பும் ஜாதகத்தில் இருக்குமான்னு நிச்சயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சில லக்னங்கள் முதலீடு போடாமல் நீங்கள் வந்து உங்களுடைய அறிவை மட்டுமே, உங்களுடைய வாத திறமையை மட்டுமே, உங்களுடைய பேச்சை மட்டுமே மூலதனமாக நம்பி ஒரு செயலை செய்யுங்க, நீங்கள் நல்ல லாபங்களை பெற முடியும் அப்படிங்கிற ஜாதகமும் இருக்குது. உதாரணத்துக்கு ஒரு சில லக்னங்களை சொல்லலாம். சொந்த தொழில் செய்யவே கூடாது அப்படிங்கிற ஒரு சில லக்னங்கள் இருக்குது. இந்த மிதுன லக்னம், கன்னி லக்னம், தனுசு லக்னம், மீன லக்னம். இந்த லக்னங்களுக்கு அந்த ராசிகளுக்கு பெயர்கள் என்ன சொல்லியிருக்காங்க? உபய ராசிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உபயம் அப்படின்னா என்ன? அடுத்தவங்களுக்கு உதவியாக இருப்பது. இந்த ராசிகள் எல்லாமே ஏணி ராசிகள், அதாவது மற்றவர்களின் வளர்ச்சிக்காகவே தன்னை அர்ப்பணித்து கொள்ளக்கூடிய ஒரு ராசிகள்னு சொல்லலாம்.
இந்த ராசியில் உள்ளவங்க எல்லாமே அவங்க பொருள் ரீதியாக வேலை செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு பொருளாதாரம் கிடைக்காது. அதுவே சர்வீஸாக அவங்க ஒரு விஷயத்தை செய்கிறாங்க, எதிர்பார்ப்பு இல்லாத ஒரு சேவையாக ஒரு சில வேலைகளை செய்கிறாங்கன்னா அதுவே அவங்களுக்கு பொருளாதாரத்தை ஈட்டி தரக்கூடிய ஒரு மூ மூலதனமாக அமைஞ்சிடும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த மிதுன லக்னம்னு எடுத்துட்டோம்னா அவங்களுக்கு தொழில் பாவகம் என்னவா இருக்கும்னா குருவுடைய வீடாக இருக்கும். இந்த குருங்கிறவர் யாரு? உழைக்கக்கூடியவரா? இல்லை, குருங்கிறவர் உபதேசம் செய்யக்கூடியவர். அப்போ இவங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய கல்வி என்னவா இருக்கணும் தெரியுமா? அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய துறையோடு சம்பந்தப்பட்ட படிப்பை அவங்க தேர்ந்தெடுக்கணும். அப்போ உபதேசம் செய்யக்கூடியது டீச்சிங், ஆசிரியர் வேலையில் அவங்க உபதேசம் செய்யலாம். கற்றுக் கொடுத்தல் அப்படிங்கிறது அவங்களுடைய பணியாக இருக்கலாம். அடுத்து குருன்னா யாருன்னா கேசியர், பணத்தை எண்ணக்கூடியவர் அப்படின்னு அர்த்தம். அப்போ அவங்க பேங்க் ஜாப் சம்மந்தப்பட்ட வேலைக்கு அவங்க ட்ரை பண்ணலாமா? கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம், அது அவங்களுக்கு நல்லாயிருக்கும். அடுத்து குரு தனக்கு எதுவுமே வேண்டாம், நீங்கள் நல்லா இருந்தால் போதும்னு அடுத்தவர்களை ஆசீர்வதிக்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி உள்ளவர். அப்போ என்ன பண்ணலாம், அந்த குரு வந்து தனக்கு எதுவுமே வேண்டான்னு அடுத்தவங்களுக்கு ஒரு உதவியாக செய்யக்கூடிய நிகழ்வு தான் அவங்களுக்கு அந்த பொருளாதாரத்தை என்ன பண்ணுவாங்க. நிறைய நம்ம குருமார்களை பார்க்குறோம். நம்ம குருமார்களை பார்க்க போகும்போது சும்மா போவோமா? பழங்கள் வாங்கிட்டு போவோம், அவங்களுக்கு தேவையான தட்சணைகள் வச்சு கொடுப்போம். அப்போ அந்த மாதிரி அவங்க வாங்கி யாசகமாக வாங்கி வாழக்கூடிய அமைப்பு ஒரு சில ஜாதகத்தில் இருக்கும். அவங்கெல்லாம் அவங்க பேச்சை தான் மூலதனமாக வச்சு வாழ்க்கையை ஓட்ட முடியும். ஒரு சிலருக்கு ஸ்திரமாக நிரந்தர வேலையாக அல்லது டெம்பரவரி வேலையா அப்படிங்கிற ஒரு நிகழ்வு இருக்குது. இப்போது ஒரு சிலர் நான் செய்யாத தொழிலே கிடையாது, எனக்கு தொழில் வேறு வேறையாக மாறிக்கிட்டே இருக்குது, எத்தனை தொழில் செஞ்சாலும் எனக்கு உருப்படவே மாட்டேங்குது அப்படின்னு இருக்கிறவங்களும் இருக்காங்க. அவங்களுக்கு கிரக அமைப்புகள் எப்படி இருக்கும்? இந்த அட்சய லக்னம் நகரும்போது சில கூட்டு கிரக இணைவு அவங்க பத்தாம் இடத்தோட தொடர்பில் இருக்கும். ஒரு ஜாதகம் ஒன்று பார்த்தேன் சமீபத்தில். அவங்களுடைய அட்சய லக்னத்திற்கு பத்தாவது வீட்டில் எட்டு கிரகங்கள் வந்து சேர்ந்துருக்கு. ஒரே ஒரு கிரகம் மட்டும் தனிச்சிருக்கு. யாருன்னா கேது பகவான் மட்டும் தனியாக இருக்காரு. மற்ற எட்டு கிரகங்கள் ஒரே கட்டத்துக்குள்ளே இருக்குது. இப்போ இதுக்கு என்ன பண்ணுவாங்க, எந்த தொழில் செஞ்சாலும் அவங்களுக்கு அதில் திருப்திங்கிறதே வராது. அவங்க அந்த தொழில் செய்வதற்கு உபயோகம் இல்லாத ஒரு ஜாதகம் அப்படின்னு சொல்லலாம். வேலைக்கு போனாலும் அப்படி தான் இருப்பாங்க. அவங்க எந்த வேலைக்கு போனாலும் அந்த வேலையில் அவங்க திருப்தி அடைய வைக்க முடியாது. ஏன்னா பெருசாக எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கேரக்டராக இருப்பாங்க. அங்கே இருக்கக்கூடிய அந்த கூட்டு கிரகங்கள் அப்படிங்கிறது என்ன பண்ணும், அவங்களுக்கு இதை விட இது பெஸ்ட்டாக இருக்கும், இதை விட இது பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்து மரத்துக்கு மரம் தாவக்கூடிய ஒரு விலங்கு மாதிரி அவங்களுடைய மனம் அப்படிங்கிறது தாவிக்கிட்டே இருக்கும். நல்ல கம்பெனிகளில் வேலை கிடைக்கும், ஆனால் அது அவங்களுக்கு பிடிக்காது. இதை விட அடுத்த கம்பெனி அடுத்த கம்பெனின்னு மாறிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு கட்டத்தில் என்ன ஆகும், அவங்களுடைய டேட்டாவை எடுத்து பார்த்தா இவர் இவ்வளோ நாளைக்கு தான் ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுருக்காரு. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஜாதகர் அந்த மாதிரி தான் நல்ல வேலைகளுக்கெல்லாம் போனார். ஃபைனலாக இந்த வேலை கிடச்சா போதும், நம்ம வந்து இந்த வேலையோடு நம்ம செட்டில் ஆகிக்கலாம் அப்படின்னு மனசோட போய் அட்டன் பண்ணார். இன்டர்வியூவில் அவங்க அவருடைய டேட்டாவை எடுத்து பார்க்குறாங்க. ஒரு கம்பெனியில் அவர் மூன்று மாதம் அதிகபட்சம் ஆறு மாதத்துக்கு மேலே வேலையில் இல்லைன்னு தே தோணுது அவங்களுக்கு. நம்ம கம்பெனிலையும் அவர் அப்படித்தான் இருப்பாருன்னு வேலைக்கு அவங்க சேர்த்துக்கல. அப்போ அவருடைய கிரகங்கள் பாருங்கள் எங்கேருந்து எப்படி வேலை செய்யுதுன்னு. அப்போ இந்த மாதிரி கிரக அமைப்பு இருக்கிறவங்க அவங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ ஒரே இடத்துல வேலை செய்யணும். ஆனால் அவங்க வேலை பார்க்கக்கூடிய தன்மைகளை மாற்றிக்கிட்டே இருக்கணும். இப்போ இன்றைக்கி வந்து ஃபீல்டு ஒர்க்கு பார்க்குறாரு அப்படின்னா அடுத்த நாள் என்ன பண்ணணும், இருக்கிற தொழிற்சாலையிலேயே ஏதாவது ஒரு ஒர்க்கை பார்த்துட்ருக்கணும். அடுத்த நாள் வசூலுக்கு போகணும். இந்த மாதிரி அவங்க அந்த கம்பெனியை சார்ந்த வேலைகளையே அவர் பிரித்து பார்க்க பழகிட்டாரு அப்படின்னா அங்கே அவர் ஜெயிச்சிடுவார். அப்போ இதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஜாதகத்தில் உள்ள கிரகங்கள் நம்மளை எந்த அளவுக்கு இயக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கும் போது தான் அங்கே நம்ம அந்த வேலையை காப்பாற்றிக்க முடியும். ஒருத்தருக்கு சொன்னேன், ஐயா அந்த நேரம் உங்களுக்கு வேலையை விட்டுறாதீங்க, விட்டால் அந்த வேலை கிடைக்காது, நீங்கள் அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டப்படுவீங்க, வேறு வேலை அமையாதுன்னு சொன்னேன். கேட்கல அவர், என்னால் முடியல, அந்த இடம் எனக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது, அதனால் நான் விட்டுட்டேன்னு சொல்லி விட்டுட்டார். ஆறு மாதம் ஆகுது, இன்னமும் அவருக்கு வேறு வேலை கிடைக்கல. கிடைக்காது, இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு அவருக்கு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இல்லை. அதை சொல்லியாச்சு, ரெண்டு வருஷத்துக்கு அடுத்து வேலை இல்லாமல் சிரமப்படுவீங்க, இப்போ விட்டுறாதீங்க, கஷ்டமாக இருந்தாலும் அதிலேயே தொடர்ச்சியாக இருங்க, அந்த ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு மாற்றம் வருது, அந்த மாற்றத்தை நீங்கள் சந்தோஷமாக ஏற்றுக்கோங்க. அவர் கேட்கல, இன்னைக்கு வேலை இல்லாமல் ஆறு மாசமாக வேலை இல்லாமல் இருக்கார். அப்போது நம்ம எவ்வளோதான் நம்ம ஒரு விழிப்புணர்வை ஜாதகருக்கு கொடுத்தாலும் அவங்க விதி எங்கே வேலை செய்யுது, அவங்க மைண்டுக்குள்ளே உட்காந்து அந்த விதி முடிவெடுக்க விடாமல் தடுக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த விதியை எப்படி நம்ம மாற்ற முடியும்? மாற்ற முடியுமா முடியாதா? சில லக்னத்திற்கு மட்டும் சில கிரக அமைப்புகளுக்கு பரிகாரம் அப்படிங்கிறது உண்டா? உண்டு. வேலை செய்யுமா? கண்டிப்பாக வேலை செய்யும். ஆனால் சில கிரக அமைப்புகளுக்கு அந்த பரிகாரம் கூட அவங்களுக்கு வேலை செய்யாது. அவங்க எந்த கோயிலில் இருந்தாலும் சரி, கோயிலே கதின்னு கிடந்தாலும் சரி, அந்த பரிகாரம் அவங்களுக்கு பலன் தருமான பலன் தராது. அப்போது இந்த கிரகத்தினுடைய தன்மைகள் ஜாதகம் ஒருத்தரை எந்த அளவுக்கு இயக்குது அப்படிங்கிறத புரிஞ்சு அவங்க செயல்படும் போது அவங்க வாழ்க்கையில் பல நன்மைகள் கிடைக்கும். இன்னும் ஒரு சிலர் இருக்காங்க, ரொம்ப கிறுக்குத்தனமான வேண்டுதல்கள்லாம் வச்சுக்குவாங்க. இப்போ சமீபத்தில் படித்த நிகழ்வு தான் இது. ஒரு பையன் என்ன பண்ணுறாரு, சாமிகிட்ட போய் வேண்டுறாரு, கடவுளே எனக்கு வேலை கிடச்சிடுச்சுன்னா என் உயிரை உனக்கு கொடுக்குறேன்னு வேண்டிக்கிறார். எப்படி எவ்வளோ பெரிய அறிவாளி பாருங்க. அதே மாதிரி தான் என்ன பண்ணுறாரு, அவருக்கு வேலை கிடச்சிருது, முதல் மாதம் சம்பளத்தை வாங்குறாரு, கடவுள்கிட்ட வேண்டுதலை நிறைவேற்றுவதற்காக தண்டவாளத்தில் பாஞ்சிடுறாரு. இதை எந்த கொடுமை எங்கே போய் சொல்கிறது? ஒரு அந்த அறிவு மழுங்கின ஒரு நிலையில தான் அவங்க இந்த மாதிரியான வேண்டுதல்கள் எல்லாம் வைப்பாங்க. இதுக்கும் ஜாதகத்தில் இடம் இருக்குமானா கண்டிப்பாக இடம் இருக்குங்க. எந்த ஒரு வினையும் நம்மளுடைய ஜாதகத்தில் குறிக்கப்பட்டிருக்கும். அதை புரிஞ்சு நம்ம அதை ஹேண்டில் பண்ணுறோம், அதை தவிர்க்க பழகிக்கிறோம் அல்லது அதை ஏற்றுக்க பழகிக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கைங்கிற வண்டி சுமூகமாகவே ஓடும் அப்படிங்கிறது நிச்சயமான உண்மை. இந்த வேலைங்கிற ஒரு நிகழ்விலிருந்து நம்ம வந்து சொந்தமாக தொழில் செய்தாலும் சரி, வேலைக்கு போனாலும் சரி, அதில் எந்த இடையூறுகளும் வரக்கூடாது. அந்த வேலையில் எந்த ஒரு தவறான ஒரு சூழ்நிலைகளும் வந்துடக்கூடாது. அந்த வேலைங்கிறது நமக்கு எப்போதுமே நிலைத்து இருக்க வேண்டும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? அரசாங்க வேலையில் இருக்கிறவங்க அதை காப்பாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? ப்ரைவேட்டாக இருக்கிறவங்க அதை காப்பாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு இருக்குது. அரசாங்க வேலையில் உள்ளவர்கள் அந்த வேலையை அவங்க காப்பாற்றிக்கிறதுக்கு அல்லது அவங்க இருக்கக்கூடிய அந்த கெப்பாசிட்டியை தக்க வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? ஞாயிற்றுக்கிழமை அன்று அவங்க இது பிஸ்னஸ் பண்ணுறவங்களாக இருந்தாலும் சரி, தொழில் பெரிய பெரிய தொழில் நிறுவனங்களை நடத்துபவர்களாக இருந்தாலும் சரி, சின்ன அளவில் முதலீடு செஞ்சு ரோட்டோட வண்டி கடைகளை போட்டவர்களாக இருந்தாலும் சரி, சொந்தமாக ஒரு தொழிலில் ஜெயிக்கணும்னு இறங்கிட்டீங்கன்னாவே அவங்க ஞாயிற்றுக்கிழமை அன்று அசைவ உணவை தவிர்த்து விட்டு நீங்கள் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஜெயிச்சிடுவீங்க. இதில் முக்கியமாக ஞாயிற்றுக்கிழமை விரதத்தை கடைபிடிப்பது நல்லது. காலையிலேருந்து சாயந்தரம் சூரிய உதயத்திலிருந்து சூரிய அஸ்தமனம் வரையும் நீங்கள் எதுவுமே சாப்பிடாதீங்க. சூரிய அஸ்தமனத்திற்கு அப்புறம் நீங்கள் என்ன வேணாலும் சாப்பிட்டுக்கோங்க, சைவமோ அசைவமோ அது எதுவுமே கணக்கு கிடையாது. அப்படி இருந்துட்டீங்கன்னா உங்கள் தொழிலில் நீங்கள் ஜெயிக்க ஆரம்பிச்சிடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, ப்ரைவேட்டாக வேலைக்கு போகிறவங்க என்ன பண்ணணும்? அவங்க என்ன பண்ணினா அவங்க வேலைகளில் ஒரு சறுக்கல் இல்லாமல் தப்பிக்க முடியும். சனிக்கிழமை அன்று விரதம் இருந்து, சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து கைலாசநாதரை வழிபாடு செய்யணும். இந்த கைலாசநாதர் எங்கே இருக்காரு? காசி சேத்திரம் தான் கைலாசநாதருக்கு உகந்த ஒரு சேத்திரம். ஆனால் காசிக்கு நிகராக இங்கே நம்ம தமிழ்நாட்டில் பல சேத்திரங்கள் இருக்குது. காசிக்கு போக முடியாதவங்க வந்து வழிபடக்கூடிய ஆலயங்கள் அப்படிங்கிறது நிறைய இருக்குது. அதில் கைலாசநாதருங்கிற பேரில் எங்கே ஈசன் இருந்தாலும் அவரை போய் வழிபாடு பண்ணுங்க. சனிக்கிழமை விரதம் இருந்து வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு அந்த வேலைங்கிற நிலையில் எந்த ஒரு இடர்களும் வராமல் அந்த ஈசன் உங்களை காப்பாற்றுவார். மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.